மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
கவர்மெண்ட்டே மது விற்கிறீங்க, ஏன் கல்லுக்கு அனுமதி கொடுத்தா விவசாயிகள் பொழைச்சிப்பாங்கல்ல அப்படின்றாங்க.
liqourல வந்து ஒரு இன்ச்சு எத்தைல் ஆல்கஹால் மித்தைல் ஆல்கஹாலாக மாறிச்சுன்னா முடிஞ்சது கதை.
இல்லை, இன்னொன்று உணவுப் பொருள்னு சொல்றாங்க. கல் ஒரு உணவுப் பொருள் தான்,
பதநீர் வேணா உணவாக இருக்கலாம், கள் என்பது ஃபர்மெண்டட் தானே. ஓவராலாக we are against intoxication. அதுதான் எங்
மது விலக்கு தான்.
Tasmac விட இந்த அன்கண்ட்ரோல்டு liqourனால ஒரு பெரிய பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
Tasmac விட கல் இறக்க அனுமதி கொடுத்தா இன்னும் பிரச்சனை அதிகம்ன்றீங்க.
அப்படி நான் சொல்ல வரல. நம்ம ஆட்கள் வந்து ஒரு விதமான கல்ச்சருக்கு அடிமையாயிட்டாங்க. அதாவது ஓவராக குடிச்சு அதில் வந்து ஒரு அராஜகம் பண்ணுறதும், வீட்டில் போய் இப்போ பெண்களுக்கு தொல்லை கொடுப்பதும், இதை வந்து ஒரு கல்ச்சராகவே இங்கே மாற்றிட்டாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஓவராலாக தான் இதை பார்க்கணுமே தவிர, இது வந்து வெறும் அவைலபிலிட்டி ஆஃப் liqour இல்லை அப்படின்றத
அதனால தான் மதுவுக்கு அடிமையாக இப்படி இருக்காங்க. கல் அப்படி இருக்க முடியாது அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதாவது எல்லாத்துக்கும் வழி கண்டுபிடிப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் எப்படி சொல்ல முடியும்?
கல்லு குடிச்சு போதையானவனே இல்லைன்றாங்க.
அதையே போதையை எப்படி மாத்துறதுன்றது வழியெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஆளுங்க அதிலெல்லாம் எக்ஸ்பர்ட். கலாச்சார அரசியல் பண்றது வந்து ஒரு கட்சிக்கு அட்வான்டேஜா இருக்கு, அவங்க பண்றாங்க, அவ்வளவுதான்.
அட்வான்டேஜா இருக்குன்னா அப்போ அது உங்களுக்கெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இல்லை.
ஊருக்கெல்லாம் இன்னைக்கு போனீங்கன்னா பெண்களோட ஒரே ஒரு டிமாண்டு தான், நீங்க வந்து Tasmac நிறுத்துங்க. அவங்க எதை Tasmac நிறுத்துங்கன்னு எதை சொல்றாங்கன்னா, இப்போ எங்க ஆம்பளைங்க குடிக்கிறதை நிறுத்துங்கன்றதை சொல்றாங்க. Tasmacன்றது இல்லை, நிறைய கள்ள சாராயம் வருது, பாக்கெட் சாராயம் வருது.
இல்லை, எப்படியும் குவாலிட்டி இல்லைங்கிறாங்க. அதுக்கு கல் எவ்வளவோ பரவாயில்லைன்றாங்க.
இயற்கையிலேருந்து வர ஒரு பொருளாக இருந்தாலுமே அது வந்து ஈத்தைல் ஆல்கஹால் இருக்கிற ஒரு பொருள் தான். இன்னைக்கு Tasmac அப்படி வரும்பொழுது கள்ளும் இருக்கிறதுல வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் தெரியல.
ஓ, Tasmac இருக்கு, அப்போ இதையும் அனுமதிச்சிட்டதுல
எனக்கு எந்த பிரச்சனையுமே தெரியல அது.
அதை seeman என்ட்ரோஸ் பண்றாருன்னா இது அவருக்கு பலனுள்ளதா இருக்கும்.
ம்
இது மற்ற கட்சிகளுக்கு
அப்படியெல்லாம் ஒன்றும் மற்ற கட்சிகள் இந்த ஒரு இஷ்யூவை மட்டுமே நம்பி இல்லைல்ல.
sasikanth senthil கூட தனிப்பட்ட முறையில தானே சொல்றாரு, அந்த பக்கம் நிற்கிறேன்.
ஆமா, தனிப்பட்ட முறையில தான் நான் சொல்றேன். ஏன்னா கட்சிக்காக நான் இதை வந்து சொல்ல முடியாது.
ஆ, அப்ப congress, இந்தியா கூட்டணி இவங்களுடைய ஸ்டாண்ட். சார், சமீபத்தில் கல்லிறக்கும் போராட்டத்தை naam tamizhar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman நடத்தியிருந்தார். ஏன் கல்லுக்கும் அனுமதி கொடுங்க அப்படின்னு congress கடுமையாக எதிர்க்கக்கூடிய விஷயங்களில் கள்ளுக்கடை அப்படிங்கிறதும் அது எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பாங்க. இப்போ இப்படி ஒரு போராட்டத்தை seeman நடத்தியிருக்கார், உங்களுடைய பார்வை?
இல்லை, அந்த காலத்தை கள்ளுக்கடை மறியல் தான் பெரிய இது. அப்போ வந்து இந்த ஐஎம்எஃப் எல்லாம் இல்லை, அப்போ கல் தான் ஒரே இன்டாக்சிகேட்டிக் இன்டாக்சிகேட்டிங் ஏஜென்ட்டு. அதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதை எதிர்த்து பெரிய போராட்டங்கள்லாம் நான் அந்த காலத்தில் நடந்தது. இந்த காலத்தில் Tasmac எதிர்த்து நடக்குது. இவங்க ஒரு ஆர்கியூமெண்ட் என்னென்னா, அது வந்து மோர் டுவர்ட்ஸ் ஃபார்மர்ஸ், பனை இறக்கும் விவசாயிகளுக்கு அது வந்து பனைன்றது வந்து ஒரு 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 கல்ச்சர் ஆகவும் பார்க்குறாங்க, அதை கல் ஒரு கல்ச்சராகவும் பார்க்குறாங்க.
அது ஒன்று. இன்னொன்று உணவு.
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க அதை
இல்லை, இன்னொன்று உணவுப் பொருள்னு சொல்கிறாங்க. கல் ஒரு உணவுப் பொருள் தான்.
ஆ இல்லை, பதநீர் வேணா உணவாக இருக்கலாம், கள் என்பது ஃபர்மெண்டட் தானே. நீங்கள் ஒரு எதை இப்போ டப்பா கஞ்சின்னு ஒன்று இருக்குது, கஞ்சி உள்ளே போட்டு ஃபர்மெண்ட் பண்ணால் அது அது மாறுது. கள்ளும் வந்து ஃபர்மெண்டான டேப் பண்ணப்பட்டு அப்படியே விட்டால் கொஞ்ச நாள் கழிச்சு தானே அது கல்லாகுது. ஒரு நாள் ஒரு ராத்திரிக்கு அப்புறமா தானே அது கல்லாகுது. நீங்கள் உடனே இறக்கி குடிச்சிங்கன்னா அது பதநீர் மாதிரி தானே இருக்குது.
ம்.
ஸோ ஃபர்மெண்டேஷன் தானே அதில் முக்கியம். இத்தேல் ஆல்கோஹால் ப்ரொடக்ஷன் தான் அதில் அதுலேயும் ஐஎம்எஃப்எல்லையும் இதை டிஸ்டில் பண்ணி இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறது. இதே நீங்கள் இந்த சத்தீஸ்கர் ட்ரைபெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மஹுவான்னு ஒரு பூவை எடுத்து அந்த பூவை அதை காய்ச்சி அதை வந்து ஃபர்மெண்ட் பண்ணி அவங்க அவங்களுடைய மஹுவா liqour அவங்க உருவாக்குவாங்க. ஒரு ஒரு கல்ச்சருக்கு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ எனக்கு இதில் வந்து Congress உடைய ஸ்டாண்ட் அந்த காலத்தில் கள்ளுக்கடைக்கு எதிரான விஷயம், இன்றைக்கும் Congress உடைய அந்த எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே அதை அதுக்கு எதிரான இன்டாக்சிகேஷனுக்கு எதிரான வாக்கியங்கள்லாம் இருக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ ஓவராலாக we are against intoxication. அதுதான் இன் மது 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 விலக்கு தான் இன்டாக்சிகேஷன் தான் Congress உடைய ஸ்டாண்ட்.
மது விலக்கு தான்.
இப்போ நீங்கள் என்ன பர்சனலாக உங்களுடைய தாட் ப்ராசஸ் என்னன்னு கேட்டால் என்னுடைய தாட் ப்ராசஸ் வேறுபடலாம் இந்த விஷயத்துல இருந்து.
ம், ம், ம்.
ஆனாலும் இந்த Tasmac Tasmac ஐ விட இந்த அன்கண்ட்ரோல்டு liqour அன்கண்ட்ரோல்டு லிக்கர்னால ஒரு பெரிய பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
Tasmac ஐ விட கல் இறக்க அனுமதி கொடுத்தா இன்னும் பிரச்சனை அதிகம்ன்றீங்க.
அப்படி நான் சொல்ல வரல. ஆனால் இந்த லிக்கருடைய அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு ஒரு அன்கண்ட்ரோல்டு லெவலில் போயிட்டுருக்கு. இல்லை, அன்கண்ட்ரோல் லெவலில் என்னென்னா ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. ஒன்று அவைலபிலிட்டி ஆஃப் liqour ஒன்று, ரெண்டாவது அந்த குடிக்கிற விதம் ஒன்று. நம்ம ஆட்கள் வந்து ஒரு ஒரு விதமான கல்ச்சருக்கு அடிமையாயிட்டாங்க. அதாவது ஓவராக குடித்து அதை வந்து அதில் வந்து ஒரு அராஜகம் பண்ணுறதும், வீட்டில் போய் இப்போ பெண்களுக்கு தொல்லை கொடுப்பதும், இதை வந்து ஒரு கல்ச்சராகவே இங்கே மாற்றிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஓவராலாக தான் இதை பார்க்கணுமே தவிர, இது வந்து வெறும் அவைலபிலிட்டி ஆஃப் liqour இல்லை அப்படின்றத
இல்ல, அதுவோ அதுல இப்படி நடக்குது. எஸ், அதனாலதான் மதுவுக்கு அடிமையா இப்படி இருக்காங்க. கல் அப்படி இருக்க முடியாது அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதாவது எல்லாத்துக்கும் வழி கண்டுபிடிப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும்.
இல்ல, கல்லு குடிச்சு போதையானவனே இல்லைன்றாங்க.
இல்லை, அது அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி எப்படி சொல்ல முடியும்? அதையே போதையை எப்படி மாத்துறதுன்றது வழியெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஆளுங்க அதிலெல்லாம் எக்ஸ்பர்ட். இப்போ ஆயிரம் சிந்தட்டிக் விஷயங்கள் வந்துருச்சு, அதெல்லாம் போட்டால் வந்துடும். ஸோ இதை ஹேண்டில் பண்ணுறது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சுச்சுவேஷன். சமுதாய ரீதியிலையும் இதை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலைன்னா, இப்போ பீகார்லலாம் ப்ரொஹிபிஷன் இருக்குது, ஆனால் பிரச்சனை இன்னும் முடியலை. அதை ரீப்ளேஸ் ஏதோ வேற ஏதோ ஒரு மாத்திரையோ வேற ஏதோ பண்ணிடுச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயம். இன்னைக்கு கஞ்சா வந்து ஒரு ஹியூஜ் ப்ராப்ளம். ஆக்சுவலாக இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் மது, கல், Tasmac ஐ தாண்டி இன்றைக்கி இந்த கஞ்சா பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஊர்கள்லாம் போனால் இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து இதில் தான் கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம ஓவராலாக பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. இதில் வந்து பெரிய லெவலில் ஒரு ஒரு கலாச்சார அரசியல் பண்ணுறது வந்து ஒரு கட்சிக்கு அது வந்து அட்வான்டேஜாக இருக்குது. அது அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அட்வான்டேஜாக இருக்குன்னா அப்போ அது உங்களுக்கெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இல்லை?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் அது சரியில்லை, அது அது முழுமையான உண்மை இல்லைன்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த ஈவன் காம்ப்ளெக்ஸ் இன்னும் அட்வான்ஸ் கண்ட்ரீஸே இந்த ஆல்கஹாலிசம் எப்படி வந்து சரி கட்டுறதுன்றதெல்லாம் முழிச்சிட்டு தான் இருக்காங்க. இதை நிறுத்தினா சரியாயிருமா, இதை வந்து ப்ரொஹை ப்ரொஹிபிஷன் பண்ணால் சரியாயிருமா, இல்லை இதை வேற மாதிரி பண்ணால் சரியாயிருமா? ஆனால் எங்கெங்கே அந்த அந்த liqour கன்சம்ஷனோட கல்ச்சர் நல்லா இருக்கோ, எங்கே அவங்களால அந்த லிமிட்ஸும் அந்த ஹெல்த்தும் அந்த ஐடியாஸையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஓரளவுக்கு அந்த சமுதாயங்கள்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. யார் இதை புரிஞ்சிக்காம வேற லெவலில் அதை வந்து யூஸ் மிஸ்யூஸ் சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்ன்னு சொல்லுவோம், அந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த சமுதாயங்கள்லாம் ரொம்ப மோசமான நிலைமை இருக்குது. நீங்கள் ஊருக்கெல்லாம் இன்றைக்கி போனீங்கன்னா பெண்களோட ஒரே ஒரு டிமாண்டு தான், நீ வந்து Tasmac நிறுத்துங்க, இதுதான் பெண்களோட ஒரே டிமாண்ட். அவங்க எதை Tasmac நிறுத்துங்கன்னு எதை சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்போ எங்கள் ஆம்பளைங்க குடிக்கிறதை நிறுத்துங்கன்றதை சொல்கிறாங்க. Tasmac ன்றது இல்லை, நிறைய கள்ள சாராயம் வருது, பாக்கெட் சாராயம் வருது, இது வருது, அது வருது, ஏதோ ஒரு போதை வருது.
போ ஏதோ ஒரு போதைப் பொருள் அடிமை.
போதையை நிறுத்துங்கன்றது தான் பெண்களுடைய ஒரு பெரிய டிமாண்டாகவே இருக்குது. ஸோ இதை நோக்கி நம்ம ஒரு ஓவரால் பாலிசியை பற்றி யோசித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்க தான் செய்கிறோம்.
இப்போ இதெல்லாம் புழங்குது. நீங்கள் நீங்களே கவர்மெண்ட்டே மது விற்கிறீங்க, ஏன் கல்லுக்கு அனுமதி கொடுத்தா விவசாயிகள் பொழைச்சிப்பாங்கல்ல அப்படின்றாங்க.
எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா அரசாங்கம், இங்கே மட்டும் இல்லை, எல்லா அரசாங்கங்களோட எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய மிஷன் ஸ்டேட்மெண்ட் என்னென்னு எடுத்து பார்த்தீங்கன்னாவே, ஒரு ஆவரேஜ் சிட்டிசனுக்கு ஒரு ஒரு அன்ஹெல்தி liqour கையில் போயிடக்கூடாது. அது வந்து எல்லா விதத்துலேயும் குவாலிட்டி. ஏன்னா லிக்கரில் வந்து ஒரு இன்ச்சு இத்தைல் ஆல்கஹால் மித்தைல் ஆல்கஹாலாக மாறிச்சுன்னா முடிஞ்சது கதை. கண்ணு போயிடும், உடனே செத்துருவாங்க. அதை அதை என்ஷோர் பண்ணுறது தான் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய மிஷன் ஸ்டேட்மெண்ட்டாகவே இருக்கும். அப்படி வந்து அரசாங்கம் வந்து அதை இப்போ பண்ணலைனாலும் பிரச்சனை, அதை அதை என்ஷோர் பண்ணலைனாலும் பிரச்சனை, அதை என்ஷோர் பண்ணாலும் ஓவர் ட்ரிங்கிங் ஆகுது. ஸோ இது எங்கேயோ ஒரு பேலன்ஸ் நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணி ஆகணும்.
இல்லை எப்படியும் குவாலிட்டி இல்லைங்கிறாங்க.
ம்
குவாலிட்டியே இல்லை, அதுக்கு கல் எவ்வளவோ பரவாயில்லைன்றாங்க.
இல்லை, கல் கல்லை பற்றி I don't have any, அதுக்கு அகெயின்ஸ்டாலாம் எனக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து அந்த கல்ச்சரில் தான் இருக்குது. அந்த ஓவர் கன்சம்ஷன் ஆஃப் ஆல்கஹால் இல்லைன்னா ஆல்கஹாலோட நேச்சரே அந்த மாதிரி கன்சியூம் பண்ண வைக்குதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் we need to understand, analyse further. I am not an expert in all these things, அதனால் அதை நான் கமெண்ட் பண்ணல. எனக்கு காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் தான் இது. பட் கல்லுக்கு ஒரு ஸ்பெஷல் இது இருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன். அது இயற்கையான இயற்கையிலேருந்து வர ஒரு பொருளாக இருந்தாலுமே அது வந்து ஈத்தைல் ஆல்கஹால் இருக்கிற ஒரு பொருள் தான். அது அது ஆனதுக்கப்புறம் தான் அந்த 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 கிக் வரும்போது தான் அது கல் கல்லாக கன்சியூம் பண்ணப்படுது. ஸோ அந்த ஃபார்மர்ஸ் படுற கஷ்டமும் பெரிய கஷ்டம் தான். அவங்களுக்கு அந்த பிஸ்னஸே போயிருச்சு. அவங்க வந்து அ- அதையே வந்து அவங்க பரம்பரை பரம்பரையாக பண்ணிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியதுதான். இன்றைக்கி Tasmac அப்படி வரும்பொழுது அஹ், கள்ளும் இருக்கிறதுல வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் தெரியல. நீங்கள் எனக்கு எந்த பிரச்சனையுமே தெரியல அதில்.
ஓ, Tasmac இருக்கு, அப்ப இதையும் அனுமதிச்சிடுறதுல
I don't think there is any major issue.
ம் ம்.
அப்படி ஒரு பாலிசி அரசாங்கம் எடுத்ததுன்னா கண்டிப்பாக இதையும் அலோவ் பண்ணுறதுல எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஆனா சார் இன்னொரு வாதம், ம்
இதில் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். கல் வராமல் இருந்தால் Tasmac உடைய பிஸ்னஸ் ஜாஸ்தி. Tasmacனா liqour business, அதில் ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கதா இருக்க இருக்க செய்யலாம்.
லிக்கரோட ம் ஏன்னா கல் வந்துருச்சுன்னா இவங்களுக்கு இவங்க பிஸ்னஸ் போயிடுன்ற.
ஆ அந்த வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக I don't agree with that.
ம் சார் இன்னொரு பக்கம் சார், யார் க தோட்டம் வச்சுருக்காங்களோ, யார் நிலம் வச்சுருக்காங்களோ, யார் பண்ணை வச்சுருக்காங்களோ, இது அவங்களுக்கு சாதகமானது. மறுபடியும் அவங்க அந்த ஏரியாவில் ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆகிக்கிறதுக்கோ இல்லை ஒரு சட்டவிரோத செயல்களுக்கான ஒரு டாமினேட்டட் பொசிஷனில் அமர்ந்துக்கிறதுக்கோ இது பயன்பட்டுரும்.
அதுவும் உண்டு தான். ஆ ஃபியூடல் கிளாஸ் எல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க ரொம்ப காலமாக அந்த வேலையெல்லாம் பண்ண தான் செய்வாங்க. அவங்க பிஸ்னஸ் ஆச்சுன்னா அவங்க சில பேரை அப்ரஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்டு தான். சில சாதிகளை அப்ரஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்டு தான். இருந்தாலுமே கூட இதை வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வேலையாக எடுத்து செய்கிறவங்க நிறைய பேர் நமக்கு சமுதாயத்தில் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமெல்லாம் பாழாக போகிறத வந்து நம்ம ஒரு ஒன்று நீங்கள் ஒரு பாலிசியாக அதை நிறுத்துங்க, இல்லைன்னா அதையும் அலோவ் பண்ணுறதுல எந்த தவறும்
டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த இடத்துல தான் ஏன் பாரம்பரியமாக அப்படி செய்கிறவங்களுக்கு மாற்று வேலைகளை செய்யுங்க, இது இது என்ன வாதம் அப்படின்னு அவங்க டாக்டர் கிருஷ்ணசாமி எழுப்புறாரு. அவங்க கட்சிக்காரங்க இது தவறு, கல்லு கூடாது, இப்படி ஒரு சாதியாக சுருக்காதீங்க அப்படின்ற ஒரு வாதத்தோடு வராங்க.
இல்லை. இது சாதியா
அடுத்து மாற்று ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்க, இது இது இதை எப்படி நம்ம அக்ரி பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
இல்லை, இதை அக்ரி பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இந்த சாதி தான் இதை பண்ணணும்லாம் நான் சொல்ல வரல. அந்த ஒரு டிமாண்ட் வருது இல்லை, அந்த ஒரு குரல் வருது இல்லை, அந்த குரல் நீங்கள் அப்படியே புறக்கணிச்சிடலாமா? அந்த இப்போ அதை வந்து அந்த குரலை ஏன் அப்படி புற புறக்கணிக்கணும்? அந்த குரலுக்கும் ஒரு சக்தியும் ஒரு வலிமையும் உண்டு இல்லை, அதை நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது. அது நம்ம பதில் சொல்லி ஆகணும். பண்ணுனா பண்ணணும், இல்லைன்னா இது தப்பு, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொன்று வந்து அலோவ் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நிறுத்துறதுக்காக ஏகப்பட்ட கேஸ் போடுவாங்க அவங்க மேலே, இந்த பனையேறும் தொழிலாளர்கள் மேலே. இப்போல்லாம் அவங்க வந்து இந்த பனை வெல்லம் இந்த மாதிரி சில விஷயங்கள், பதநீர் பதநீரை வந்து நல்லா எடுத்து நுங்குக்காக இல்லை, அந்த பதநீரை இப்போ எடுத்து எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க.
நுங்குக்காக ஆ ஆ
ஆனாலும் அவங்க மேலே வந்து போலீஸ் வந்து கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கும், நீ கல் இறக்கணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது. அங்கே ஒரு அப்ரேஷன் நடக்க தான் செய்யுது.
பனைமரம் ஏறுறதுக்காகவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அந்த அந்த ஒரு பனை தொழிலாளிகளை இன்னும் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு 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 அன்னெசரி ஒரு ட்ராப்ல மாட்ட வைக்கிறதெல்லாம் நடக்க தான் செய்யுது.
ஓகே.
ஒரு வாரத்துக்கு ஒரு கேஸ் போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வேளை அதை இதை வந்து நம்ம லீகலைஸ் பண்ணோம்னா அது பண்ணாம இருக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு.
ஸோ தேவையற்ற இந்த ஒரு
இது வந்து நான் சொல்றது எல்லாமே இது என்னுடைய ஓன் பர்ஸ்பெக்டிவ் தான்.
புரியுது புரியுது சார், புரியுது.
இது congress உடைய ஸ்டாண்டும் கிடையாது, இது வந்து மற்றபடி வேற அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவும் கிடையாது.
ஆ புரியுது.
ஆஸ் அ பர்சன் Sasikanth Senthil நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன்.
ம். ஸோ தேவையற்ற அந்த ஒடுக்குமுறையிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்காக கூட இது.
Yes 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 yes.
But Krishnasamy சொல்கிற அந்த சாதியத்தன்மையோட ஏன் இப்படி அணுகணுன்ற அந்த கேள்விகள்,
சாதிய தன்மை, நீங்க இந்த வேலையை நீங்க தான் பார்க்கணும், நீங்க இந்த வேலையை தவிர வேற எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது, அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
சாதியவாதமாக அது ஆயிடும்.
ம் சாதியவாதமாக ஆகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இதை வந்து சாதியம்ன்றதை எதை பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. நான் சாதியம்னு எதை பார்க்குறேன்னா, ஆக்குபேஷனல் ஹைரார்கி மட்டுமே சாதியம் கிடையாது. சாதியம் வந்து திருமணங்களுக்குள்ள இருக்கிற காதலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தடையை கூட சாதியம், அதுதான் சாதியம். இந்த வேலை தான் நீ செய்யணும், ஜென்ரேஷன் முழுக்க நீ தான் இந்த வேலையை செய்யணும், நீ வந்து வெளியே எங்கேயும் போய் திருமணம் பண்ணி உன் வேலையை மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் சாதியம். இல் இப்போ நான் வந்து இந்த தொழிலில் வந்து எனக்கு வந்து எனக்கு இது வந்து இந்த தொழில் எனக்கு தெரியும், இதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, இதை வச்சு நான் பொழைக்கலாம், இதில் யாருக்கும் எந்த ப தவறும் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் ஒரு டிமாண்ட் வைக்கும் பொழுது அதை வந்து சாதியமாக பார்க்கறதுக்கு
இப்போ அதை seeman என்ட்ரோஸ் பண்ணுறாருன்னா இது அவருக்கு பலனுள்ளதாக இருக்கும்.
ம்
இப்போ இது மற்ற கட்சிகளுக்கு
அப்படியெல்லாம் ஒன்றும் மற்ற கட்சிகள் இந்த ஒரு இஷ்யூவை மட்டுமே நம்பி இல்லைல்ல, மற்ற கட்சிகளுடைய வாதங்கள்.
இப்படி பல இஷ்யூஸ் இருக்குது.
ம்
பட் இந்த இஷ்யூவில் அப்போ மற்ற கட்சிகள் எதிராகவும் seeman ஆதரவாகவும் இருக்கிறது இதுதானே கிடைக்குது.
ம்
sasikanth senthil கூட தனிப்பட்ட முறையில் தானே சொல்கிறாரு அந்த பக்கம் நிற்கிறேன்.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கட்சிக்காக நான் இதை வந்து சொல்ல முடியாது.
ஆ அப்போ congress, இந்தியா கூட்டணி இவங்களுடைய ஸ்டாண்ட், அப்போ இவங்க எதிரில் நிற்க இல்லை பாப்புலேஷன் இது கம்மி தானன்றனால பொருட்படுத்தலையா?
இல்லை, அரசியல் என்றாலே நீங்கள் வந்து ஒரு இஷ்யூவில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாகணும். நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்காமே நான் மீன் மாதிரி நகர்ந்துட முடியாது. ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அப்படியே இருக்க முடியாது.
ம் நழுவிட்டே இருக்க முடியாதுல்ல.
அதற்கான கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணுறது தான் ஒரு அரசியல் கட்சியோட அழகும் கூட.
ம்
அது வந்து அரசியல் கட்சிகள் எடுக்கும். இப்போ congress ஒரு ஸ்டாண்ட் எடுக்குதுன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணுறது congress ரெடியாக தான் இருக்குது. இப்போ சாதியை ஒழிக்கணுன்றோம், எத்தனை பேர் சாதியை
ம் ஏற்றுப்பாங்க.
ஒழிக்கிறதை ஏற்றுக்க போகிறாங்க? நம்ம குருவி கூட வாழ்கிறோம், இது ஏன் ஒழிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது
இது பாரம்பரியம் கலாச்சாரம்னு.
அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
இப்போ அதுக்கு பயந்துட்டு நம்ம ஓரமாக ஓட முடியுமா? அதை எதிர்த்து தான் ஆகணும்.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.